சற்றுமுன் வெளியான தகவல், தங்கம் விலை குறைந்துள்ளது. தங்கம் விலை தொடர் உயர்வால் ஒரு பவுன் ரூபாய் 60,000-ஐ கடந்துள்ள நிலையில் இன்று சற்று குறைந்துள்ளது. சர்வதேச அளவில் நிலவரம், பொருளாதார சூழல், அமெரிக்க டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு ஆகியவற்றின் காரணமாக ஆபரண தங்கத்தின் விலையில் மாற்றம் நிகழ்கிறது. கடந்த சில தினங்களாகவே தங்கம் விலை உயர்ந்து வருகிறது. இதனால் புதிய உச்சமாக ரூபாய் 60,000-ஐ கடந்து அதிர்ச்சி கொடுத்துள்ளது. இந்நிலையில் இன்று சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கம் விலை பவுனுக்கு ரூபாய் 120 குறைந்துள்ளது. ஒரு பவுன் ரூபாய் 60,320-க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராமுக்கு ரூபாய் 15 குறைந்து ரூபாய் 7,540-க்கு விற்பனையாகிறது. அது மட்டும் இல்லாமல் தைவான் நாட்டில் நள்ளிரவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோல் 6.4 ஆக பதிவாகி இருந்த நிலையில் தைபேவில் இருந்த ஏராளமான கட்டடங்கள் குலுங்கி இருக்கின்றன. இதுவரை உயிர் பலி எதுவும் இல்லை என்றாலும் பல்வேறு கிராமங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தைவான் நாட்டின் தெற்கு பகுதியில் உள்ள சியான் அருகே நள்ளிரவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. புவியியல் ஆய்வு மையத்தின் தகவல்படி ரிக்டர் அளவுகோல் 6.4 ஆக பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக தைபேவில் இருந்த பல்வேறு கட்டடங்களும் குலுங்கி இருக்கின்றன. இந்த நிலநடுக்கம் சியாய் பகுதியில் உள்ள டாபு நகரின் 9.4 கிலோமீட்டர் ஆழத்தில் கண்டறியப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தைபேவில் உள்ள தயாரிக்கும் நிறுவனமான TSMC தொழிற்சாலைகளிலிருந்து தொழிலாளர்கள் வெளியேறினர். இது குறித்து தீயணைப்பு துறை தரப்பில் கூறுகையில், சியாய் நகரில் சிலர் சேதமடைந்த கட்டமைப்புகளில் சிக்கிக் கொண்டனர். இருப்பினும் அவர்கள் ஏற்கனவே மீட்கப்பட்டு விட்டதால் எந்த சிக்கலும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தில் எந்த ஒரு பெரிய உயிரிழப்பும் ஏற்படவில்லை. ஆனால் நிலநடுக்கம் கண்டறியப்பட்ட டாபு பகுதியில் சில கிராமங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாகவும் சில கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஆனால் தீயணைப்பு துறையினர் தரப்பில் சேதத்தின் வெளிப்படையாக அறிகுறிகள் எதுவும் கண்டறியப்படவில்லை என்று தெரிவித்துள்ளனர். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.